அம்மா பெரிய பொண்ணு, சோறு என்ன சோறு தான்
டக்குன்னு எடுத்துடாமா.
இரியா வருமையா ஏயா அவசரம் என்னம்மா மேலே தெளிக்கிற?
அது நான் பீழை தெளிச்சிருவான்.
மேலே மேலே தெளிச்சிக்கிட்டு வர.
ஐயா இது என்ன இது?
ஏ ஏ
பாத்தியா ஒக்கா பண்ணுற வேடிக்கை, மேலே கீழே தண்ணி ஊற்றிக்கிட்டு
வாய முடியாது. ஏய்யா நீ வேற
என்ன வேற என்ன தண்ணி இங்கிட்டு வருது?
ஏ போங்கடி நீங்கள்.
என்ன செய்ய?
எது என்ன சோறு போட போகிறோம்ல தெரியல.
கண்ணே
அவளுக்கு போடு, அடுத்தது இங்கிட்டு போடு, அது அதில் ஒரு ஒரு முட்டை வை.
ஏய்
என்னக்கா சமையல்?
ஐயா ராகுல,
இன்னைக்கு நான் பர்த்டேடா.
ஆ சித்தப்பா சொன்னல பிரியாணி சித்தப்பா, வாடகை வச்சு கண்டுபிடிச்சிடும் சித்தப்பா.
நீ சொன்ன மாதிரி பிரியாணி தாண்டா பழகுது பிள்ளைக்கு. வாழை நீ மோப்பம் படி இதில் பெரிய ஆள் பழகுதுடா.
ஆமா சித்தப்பா, என்ன சித்தப்பா போட்டுக்கிட்டு
ஆ ஐயா ஆ சரி நிறுத்துங்கம்மா.
போதும்டா, கொஞ்சமா சாப்பிடு.
ஆ அவள் சண்டைக்கு வர வருவா.
அடைக்க போகுது.
லெக் பீஸை காணா.
முட்டை எனக்கு வேணும். ஐயோ ஹலோ வைப்பா
எங்கே எடுக்க போற?
போச்சுடா போச்சுடா சித்தப்பா.
ஆ
ஏன் சித்தப்பா அடைக்க போச்சு சித்தப்பா?
அடைய போகுது.
ஏ மூடுறா.
வரத செப்பலே தின்ட்ட என்ன
ம் நீ எடுத்துக்கொள்வா.
ஏ ஏக்கா அப்பாவுக்கு அப்பாவுக்கு முட்டை வைக்கா. முட்டை என்ன பத்தாது அப்பாவுக்கு.
பச்சை முட்டையதை அமைக்கிருச்சு ஒரே வாயில. அப்புறம் என்ன?
ஏன் இது அலுமாரி மாதிரி இருக்கு சித்தப்பா?
ம்
அது ஏற்கனவே அது மாதிரி
பாரு
அப்படிதான்
கொடுப்ப.
அடைக்க போது.
உன் தங்கச்சிக்காரி கேட்டுக்கிட்டே இருந்தாளா, அதான் லபுக்குன்னு எடுத்து வாயில் போட்டுட்டான். அவன் எடுத்து போகிறது கேட்டு.
ஏன் சித்தப்பா நீ என்ன
சொன்ன நல்லா இருக்கடி சாப்பாடு.
எனக்கு அருமையா இருக்குக்கா.
ஆ தின்னு தின்னு நல்லா.
இது என்னதுமா விஷமா?
ரசம்
விஷமா?
அது
இதே ஒரு வேலை அமுக்கா பாப்பா,
முழுங்கி திருப்பி முப்பு
ம் இந்த இப்போ அமுக்குறான் அவன்.
இதே ஒரு வேலை அமுக்கா.
தண்ணி எடு,
கேட்குற மாதிரி டீட்டெயில்ஸ் என்ன என்னன்னு.
தண்ணி எடு
ஐயா என்ன சித்தப்பா?
கொஞ்சம் லைட்டாக.
தார்மா எடுத்து
ஆ சொர்ணா, கறி நல்லா இருக்குது, ஒன்று எடுத்துக்கிட்டா.
ஆ அண்ணா
ஏ அக்கா அக்கா உட்காந்து சாப்பிடுவா.
ம்
நீ என்னக்கா?
நீ தின்னு, நான் அப்புறமா தின்றேன்.
அக்கா அக்கா ஒன்னா உட்காந்து சாப்பிடுவா.
ம்
பரவாயில்ல தின்னு.
அப்பா அப்பா அக்கா கொடுப்பா. என்னப்பா நீ மட்டும் தின்னுட்டு இருக்க தின்னுட்டு இருக்க?
நீ தின்னுமா, நான்
பசிடாங்க.
பசியா?
அப்படிக்கா சாப்பிடுவேன். நான் அச்சிட்டு போயிடுவேன்க்கா.
பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ற, நீ சாப்பிடுமா.
போதும் கொடுக்கா. அண்ணே பாருங்க எப்படி பண்ணி மாதிரி லவட்டு.
அதான் அசிங்கப்படுத்துறா சித்தப்பா.
சி இப்படி சாப்பிடாம
சித்தப்பா ஏன் சித்தப்பா ஏன் பெத்த பிள்ளை பழி மாறிட்டு இருக்கு, இப்படி சா தின்னுட்டு இருக்கா?
அப்புறம் அதுவும் உக்காந்துச்சுன்னா யார் நம்மளுக்கு பரிமாறுதா?
அதாவது நம்ம பழி மாறிடுச்சுல இப்போ
சரி உக்காந்து அது பரிமாறு, இன்னி போய் பரிமாறு போ.
இந்த லட்சணத்துல நாளைக்கு நம்ம செத்தாலும் பார்க்காது.
ம் ம்
இது அவ்வளோ முடிஞ்சுச்சு
இப்போ எங்க உட்காருக்கா?
ம் சரி சரி சரி.
இந்தாக்கா
சித்தப்பா. போட்டு மாட்டு சித்தப்பா.
பார்த்தா பாசத்தை பார்த்தியா?
ஆ
நானும் உனக்கா ஊற்றுவாங்க.
ம்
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 ஆ
ம் சொன்ன சாப்பாடு எப்படி இருக்கு?
நான் தான் அருமையாக இருக்குன்னு சொன்னிக்கிறேன். அக்கா கறி எடுத்து லவட்டு.
ம் சரி நீ தின்னுமா, நான் வார
அவ தங்க மாட்டா.
ம் என்னங்க
அக்கா
கடிக்கா
இங்கே யாரு?
சாவாஸ் ஃபஸ்ட்டு. ம் கடி கடி உள்ள.
உங்கதான் உங்கதான்.
ம்
அம்சம் வார போயிடும், நீ குடிமா.
ம்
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 இங்கே வாரு.
ஊட்டுறது இல்லையா?
அப்பா உனக்கு யார் விட்டுவா? போயா முதா.
ஆ
ஆ
எனக்கெல்லாம் யாரும் ஊட்டி விட மாட்டீங்களா?
பண்ணிக்கலாம் ஊற்ற முடியாது. ம்
யாருமே எனக்கு ஊட்டி விட மாட்டீங்களா?
யாரு மசுரை ஊற்ற வாங்கிக்கிறியா? பாப்ப
எத்தனை வாட்டி உங்களை சின்ன வயசுல ஊட்டி வளர்த்துருப்பான்.
கிழிச்ச நீ ஒழுங்கா இருக்க, நாங்கள் எப்படி இருக்கோம்?
ம்
இந்த கதியில
ஏன் நீங்கள் சோறு நான் சோறு போட்டுவிட்டா சண்டைக்கு வரீங்க?
சரி சித்தப்பா, நான் விட்டுறேன் சித்தப்பா. ஆகட்டும்.
ஏய் நீ வேணாண்டா, இன்னும் ஒரு நாளைக்கு சண்டைக்கு வந்துடுறான்.
இந்தா
போட்டு இந்தாப்பா. தம்பி வாடா நீ.
செண்டா இருக்கு. வா
ஏ அப்பனே வாடா.
நான் வரல வரல.
ஏ காக்கா வாடா.
அக்காவா?
ஆ, நான் தெங்காத்த கூட ஏஞ்சி ஓடி போடுவேன். நான் இந்த சாப்பாடு
சனியனை ரொம்ப ஓவரப்படா தூக்கியாப்பா.
ஓவர் ஓவர் பண்ணுமா வாடா இங்க.
பா போப்பா.
வாங்கடி, உங்கள் சோறு நீங்களும் இதை போட சொல்லி விட்டுட்டு திங்க சொல்லி விடணும்னு சொல்லி கூப்பிட்டு திட்டுறீங்க.
ஏ சித்தப்பா, உனக்கு விஷதான் வச்சிருப்பேன், விஷதான்ப்பா.
ஐ கறி நம்ம போ லவட்டு போ.
சித்தப்பா கறி போச்சு சித்தப்பா. சித்தப்பா கறி
ஏய் சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு சொன்னால் நீங்கள் மட்டும் எடுத்துக்குங்களா கறியா?
அப்படியே பெரிய மைனர் மாதிரி போனேன்.
ஆ
ம்
அது சும்மா கோவத்தை கோவப்பட்டு போனது கறி. இந்த பாரு எப்படி மாட்டேன்னு.
ம் ம்
அது அப்படிதான்.
ஏன்க்கா எனக்கு ஒரு டவுட், உன்னை பார்க்க பிச்சைக்கார மாதிரி தெரியுதுக்கா.
இவ்வளோ என்னடா ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாளுவா,
அப்பனே இருக்கிறா.
அது அக்கா தம்பிகள் எல்லாம் பேசிக்கிறா சித்தப்பா, நம்ம கண்டுக்கிறோன்னு.
என்னை பற்றி திருட பேசுகிறாளுவா?
உனே பத்தியா அக்கா?
ஆ ம்
யாரை பத்தி பேசுனீப்பா?
அப்பா நாங்கள் வேற ஒருத்தவங்கள பேசணும்ப்பா.
ஆ
இந்தா பாரு,
ஏம்மா போய் இப்படி ஏறா.
யாரும் அங்க போத்தா இருந்தா இருக்கு பையா, அவன்கிட்ட பேசுதா இருந்தோமோ.
ம் ம் ம்
கிறுக்கு பையனா? அந்த கிறுக்கு பையனா?
ம் ம்.
சரி சரி சரி, பொத்திட்டு சாப்பிடு.
ம் இப்படி சுற்றி சுற்றி வந்து இப்போ எண்ணிக்கிட்டே இருங்க.
ஏ சாப்பிடியா? நானே திட்டி போடுவேன். சாப்பிடியா?
நீ திட்டுவியா?
என்ன சாப்பிட? அதில் போய் கட்டிட்டு இருக்கு அந்த அக்கா போய்.
இருக்கிட்ட வாங்கடா.